வேப்பங்கண்ணை வச்சு பெரிய மரமாக ஆயிடுச்சு. நான் குறி சொல்லிக்கின்னு ஒரு கல் நட்டு குறி சொல்லிக்கின்னு இருந்தேன். குலதெய்வம் பெரியாண்டம், அதுக்கு இப்போ அதான் படைப்போம். அது படைச்சிட்டு அதை தான் படைக்கணும், அதை வச்சு படைக்கணும். சுருட்டும் அதுவும் வச்சு படைப்பேன். அந்த சுருட்டும் பிடிப்பேன், அந்த சாராயத்தையும் குடிப்பேன். அது பெரியாண்டவன்னு சொல்லுவாங்க. அது நான் துண்டை கட்டி விட்டுட்டு நான் என்னால் பத்து பேர் பிடிச்சா கூட என்னால் பிடிக்கவே முடியாது என்னை. அப்படி ஆடுவேன். என் காலடி மண்ணை எடுத்து எனக்கு ஏவல் வச்சுருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் எனக்கு அந்த மாறு வலி வரும். அது எனக்கு வச்சுக்கிறதுனால என்னை வந்து தான் அட்டாக் பண்ணுவாங்க. கிருஷ்ணால எடுத்து ஊற்றிக்கி கொளுத்திக்கு போவேன். என் மக தான் மதிப்பா. அப்புறம் இந்த தாலி கவுத்தாலே என் இறுக்கிக்குவேன். ரெண்டு மூணு தாயம் இறுக்கிக்கினேன். அது வந்து மறுபடியும் மறுபடியும் என்னை தற்கொலைக்கே கூட்டு போவான். அங்கே வந்தும் இந்த இடத்துல எனக்கு சாமி சொல்லிக்க குறி சொல்லிக்கின்னு இருக்கிறேன். கிருஷ்ணால எடுத்து ஊற்றிக்குவேன். அப்போ அப்போ ஊற்றிக்குவேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து என்னை கூப்பிடும் வெளியே. ஒரு தலை ஒரு உருவம் நின்றுக்குன்னு என் மகனை வந்து அப்படி தான் கூப்பிட்டுது. அதே உருவம் அதே ஆவி வந்து என்னை கூப்பிடும். நீ ஏந்து வா, ஏந்து வா, நான் கூப்பிட்றேன், வா வா வான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த ஆவி பிடிச்சிது பிசாசு. அவர் உள்ளே படுத்திருந்தாரு. அவர் அப்படியே இக்கிக்கினே போறாரு வெளியே. ஓ அந்த துணி கிணி லிங்கிலாம் அவுத்துட்டு அப்படியே போறாரு. அப்போ என் மகள் ஜெபம் பண்ணி ஏசு நாமத்தல பிசாசை போன்னு சொல்லிட்டு அவள் ஜெபம் பண்ணி விடக்குள்ள அப்புறம் போய் அவர் தண்ணி கூட பாட்டி அவர் படுக்க வச்சுட்டு கூட அது வந்து என்னை மெரிச்சிட்டு போகிறத என் கண்ணால் பார்த்தேன். என் கண்ணால் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். இவ்வளோ தலை கை கால்லாம் அப்படி இருக்குது. அது அழகாக நடந்து என்னை என்னை மெரிச்சிட்டு கீழே இறங்கி குதிச்சு நடந்து போய்க்கினே இருக்குது. உடம்பு சரியில்லாத இருந்தது. அந்த உடம்பு சரியில்லாத இருக்கக்குள்ள தான் நாங்கள் கோயிலுக்கு எடுத்து போனோம். கன்னிமார் கோயிலுன்னு சொல்லிட்டு ஊரில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. அதில் போய் குறி கேட்டோம். அதுலேயும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மலையனூருக்கு தூக்கி போனோம். திருப்பதிக்கு தூக்கி போக சொன்னாங்க. அங்கே தூக்கி போனோம். எல் அப்புறம் கழுப்பு எடுக்க சொன்னாங்க. அஞ்சு ஈடு கழுப்பு எடுத்தோம். அதுலேயும் எவ்வளோ காசு செலவு பண்ணோம். அப்புறம் நாட்டு மருந்து தானே, அது ஒரு ப ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணோம். எல்லாமே பண்ணிட்டு ஒன்றுமே முடியல. அப்புறம் தர்காவில் போய் மூணு மாதம் சரி அங்கே போனால் இருக்கும், அங்கே போங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே போய் தர்காவில் போய் மூணு மாதம் இருந்தோம். சொன்னால் அழ வருது எனக்கு. எல்லாரும் பிச்சைக்காரெலாம் எடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீ அதெல்லாம் இப்போ கூசப்படாத வா, இடத்தீங்கன்னா உன் பிள்ளைக்கு நல்லா ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த எல்லாருமே பிச்சை எடுத்துன்னு இருக்கக்குள்ள இந்த ரெண்டு கையால் நானும் என் கணவரும் நின்று உக்காந்து எல்லாம் அந்த நாலு நாள் எட்டுனா போட்டு போவாங்க. அதை வாங்கி பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம் அந்த கோவலத்தில். ஒரு ஆயா வந்து அவங்க அவங்க மூலியத்தில் ஆண்டவர் பேசினார், நீ சர்ச்சைக்கு கொண்டு போ, அப்போ தான் இது நல்லா ஆகும், உன்னை ஆண்டவர் நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஆயா சொல்லிச்சு. அந்த ஆயா திரும்பி பார்த்தா அந்த ஆயாவே இல்லை. ரெண்டாவது அது எங்கேருந்து வந்தது எப்படி போச்சுன்னே தெரியல. பாவியாக இருந்த என்னை தொட்டு ஆண்டவர் இந்த இடத்துல நான் எப்படியா கடந்த அந்த இடத்துல குறி சொல்லிக்கின்னு குடிச்சிக்கின்னு ஆடிக்கின்னு கெட்ட வார்த்தை பேசிக்கின்னு இருந்த என்னை ஆண்டவர் நேசித்து என்னை தொட்டு என்னை தேடி வந்து மீட்டு எனக்கு சுகத்தை கொடுத்து இந்த இடத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தி வச்சுக்கிறாரு.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட மீட்பர் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்ற நிகழ்ச்சி மூலியமாக இன்னைக்கு நம்ம ஒரு ஜீவனுள்ள சாட்சி நம்ம கேட்க போறோம். நீலாங்கரை, சென்னை நீலாங்கரை பகுதியில ஒரு பெரிய வேப்ப மரத்தை வச்சு ஒரு ஐந்து கல்லை வச்சு இந்த ஊருக்கே குறி சொல்லிட்டு இருந்த ஒரு தாயார். அவங்க இந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். இருபத்தொன்பது வருஷமா இந்த பகுதியில வீடுகளே இல்லாத நேரத்துல இந்த இடத்துல இருந்த ஒரு தாயார். அவங்க இன்னைக்கு அதே இடத்துல பதினைஞ்சு வருடமாக ஆண்டவருக்கு ஆலயம் இந்த இடத்துல இருக்கு. ஆண்டவர் சபை நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஜீவனுள்ள சாட்சியா அவங்க நிறைய காரியம் நிறைய காரியத்துல அவங்க கடந்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையில அவங்க கடந்து வந்த பாதை, பொருளாதாரம், இழப்புகள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா அது பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க மேல இருந்த பிசாசு வந்து அவங்க விட்டுட்டு போகிறத வந்து அவங்க அவங்க கண்ணிலே அவங்க பார்த்ததுனாலதான் அவங்களுக்கு ஆண்டவருக்குள்ளேயே ஒரு இரு ஈடுபாடு வந்தது. பிசாசை நேர்லயே பார்த்துருக்காங்க. ஸோ அது போல நிறைய சாட்சிகள் இருக்கு. நீங்க அவங்ககிட்டயே நம்ம கேட்கலாம். ஸ்தோத்திரமா சொல்லுங்க, எந்த ஊரு நீங்க, உங்க பேர் என்ன,
சோத்திரம் பாஸ்டர். நாங்கள் வந்து திண்டிவனத்து பக்கத்தில் ரெட்னின்னு ஒரு கிராமம் பாஸ்டர். அங்கே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம். என் தாய் வீடு தான். என்னை கட்டி கொடுத்தது வந்து மண்ணடிப்பட்டு, மண்ணடிப்பட்டு பக்கத்தில் ஒரு கிராமம் சிவபெருமான் பாளையம்னு. அங்கே தான் என்னை கட்டி கொடுத்தாங்க. அப்படி வாழ்ந்துக்கின்னு இருந்தோம். இருக்கக்குள்ள சரி அங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு மெட்ராஸுக்கு பிழைக்கிறதுக்கு வந்தோம். வரக்குள்ள வந்து வாழ்ந்துக்கின்னு இருந்தோம். அப்புறம் இந்த இடத்த வாங்கினோம். வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து நான் ரொம்ப பொறுக்கியாக இருந்தேன். வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தைலாம் பேசுவேன். ஆனால் என்னை கண்டாலே எல்லாருக்கும் பயம்தான், வாயடின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிலாம் வாழ்ந்துக்கின்னு வந்தேன். எதுவுமே பிடிக்காது எனக்கு. அந்த ஊழியக்காரன் கண்டாலே பிடிக்காது எனக்கு. அது ரொம்ப பிடிக்காது எனக்கு. அது ஒரு மட்டமாக பேசுவேன். அது ஜாதி கம்மியாக பேசுகிற மாரி பே அப்படி நினச்சிக்குவேன். ஜாதியை பற்றி பேசுவேன். அப்படிலாம் இருந்த என்ன நான் அப்படி வாழ்ந்துக்கின்னு அப்படியே டான் மாரி வாழ்ந்துக்கின்னு வந்தேன்.
எப்படி வா இந்த இட இந்த பகுதியில எப்படி இருந்தீங்க, ஹிந்துல இருக்கும்போது எப்படி இருந்தீங்க?
அதான் இங்கே வந்து வரக்குள்ளலாம் ஒரு வீடு கூட இல்லை பாஸ்டர். இந்த இடத்துல வந்து ஒரு வீடு கூட கிடையாது. நான் தான் ஒரு மொத மொதல் இந்த தெருவுலேயே நான் தான் குடிசை போட்டுக்கின்னு வந்தேன். வரக்குள்ள ஒரு வேப்பங்கன்றை வச்சு அது வேப்பங்கன்றை வச்சு பெரிய மரமாக ஆயிடுச்சு. நான் குறி சொல்லிக்கின்னு ஒரு கல் நட்டு குறி சொல்லிக்கின்னு இருந்தேன். நான் தான் இந்த இடத்துல சாமிலாம் கும்பிடுவேன். யாருமே சாமி கும்பிட்டு தீபாவளி வந்தாலும் புரட்டாசி மாதம் வந்தாலும் எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கி இந்த மூணு தெருவுக்கும் போடுவேன். எல்லாரையும் கூப்பிட்டு அப்படி ஒரு சாமி கும்பிட்டுன்னு இருந்தேன். ஆனால் குறி சொல்லிக்கின்னு இருந்தேன். எல்லாமே இங்கே இருக்கிறவங்களாம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமானா குறி சொல்லுவேன். உக்காந்து விபூதி கொடுத்துக்கின்னு இப்படிலாம் பண்ணி அதில் வச்சு சாராயம்லாம் வச்சு படைச்சி, சாராயம் அந்த சாராயம்னா வெள்ளையாக இருக்கும் அந்த சாராயம். இது இப்போ வந்து பிராந்திலாம் கிடையாது. அந்த சாராயத்தை வச்சு அதை படைச்சிட்டு அதை தான் நான் குடிப்பேன்.
எல்லாருக்குமே இங்கேயும் தெரியும், நான் குடிக்கிறது எல்லாருக்கும் தெரியும். குலதெய்வம் பெரியாண்டம், அதுக்கு இப்போ அதான் படைப்போம். அது படைச்சிட்டு அதை தான் படைக்கணும், அதை வச்சு படைக்கணும். சுருட்டும் அதுவும் வச்சு படைப்பேன். அந்த சுருட்டும் பிடிப்பேன், அந்த சாராயத்தையும் குடிப்பேன். அது பெரியாண்டவன்னு சொல்லுவாங்க. அது நான் துண்டை கட்டி விட்டுட்டு நான் என்னால் பத்து பேர் பிடிச்சா கூட என்னால் பிடிக்கவே முடியாது என்னை. அப்படி ஆடுவேன். கடைசியில் ஆடக்குள்ள எனக்கு உடம்பு சரியில்லாத, எங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. ஆகக்குள்ள அப்போ சாமி சொல்லுது, நான் சும்மா ஆடிக்கின்னு இவளை எனக்கோசம் நான் பயன்படுத்திக்கினேன் சொல்லிட்டு எனக்குள்ளே வந்து ஆடி அந்த பிசாசு அப்படி பேசுது, அந்த வாயால் சொல்லுது. அப்போ வந்து எனக்கு அப்போ தான் வந்து தெரிஞ்சுது, இப்போ இவ்வளோ நாள் இருந்தது நான் சாமின்னு கும்பிட்டது சும்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் விட்டுட்டேன். விட்டாலும் நான் கும்பிட்டேன். மறுபடியும் எனக்கு தெரியாது இல்லை ஆடன்ட்டு, எனக்கு பசங்களாம் சொல்லுது, நான் நம்பலை. நம்பாத என்ன பண்ணேன், மறுபடியும் அங்கே தண்ணி ஏறிடுதுன்னு சொல்லிட்டு அந்த சாமிக்கெல்லாம் கழுவிட்டு கிழுவிட்டு அதை மறுபடியும் நான் கும்பிட்றேன். சே நம்ம சாமியை நம்ம குலதெய்வத்தை விடக்கூடாது, நம்ம கும்பிடுவோன்னு சொல்லிட்டு மறுபடியும் கும்பிடக்குள்ள தான் என் புள்ள காயிலா கிடக்குள்ள அதை மறுபடியும் கும்பிட்றேன். கும்பிடக்குள்ள தான் அந்த ச என் மேலே வச்சு எனக்கு வச்ச ஏவல், என் காலடி மண்ணை எடுத்து எனக்கு ஏவல் வச்சுருந்தாங்க. அது ஊழியக்காரங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. என் மக எட்டாந்தா, என் மகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஏசப்பா. அவள் வந்து நான் பொட்டு வச்சுட்டு பொட்டு வச்சு அனுப்புனா கூட அங்கே போனோம்னா பொட்டு கழிச்சிட்டு தான் அவள் ஸ்கூலுக்கு போவாள். அப்படிலாம் இருப்பாள். தெரியாத திட்டாளவா அவள் ஜெபம் பண்ணி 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 பைபிள்லாம் வச்சு மறைச்சி வைப்பா. பைபிள்லாம் எடுத்து கீசி போட்டுருவேன், திட்டுவேன், கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவேன். ஆனால் ஆண்டவரை பிடிச்சி கெட்டியமாக பிடிச்சி என் மகளால் தான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டதே. என் என் மக வந்து அவளோட ஜெபந்தான் இன்றைக்கி நாங்கள் ஜீவனோடு இருக்கிறது. நாங்கள் ஆண்டவரை பிடிச்சிக்கினதே என் மகளோட ஜெபந்தான், அவளோட கண்ணீர் தான். நான் கேள்வி கேட்கக்குள்ளலாம் திட்டக்குள்ளலாம் கெட்ட வார்த்தையில் திட்டக்குள்ளலாம் போய் அழுவா, ஜெபம் பண்ணுவா தனியாக. ஜெபம் பண்ணக்குள்ள தான் என் ஆண்டவர் எங்களை தொட்டார்.
இங்க குறி சொல்லிட்டு இருந்தீங்க, அஹ் எல்லாருக்கும் வந்து சாமி ஆடிட்டு இருந்தீங்க. அப்புறம் ஏசப்பாவை எந்த சூழ்நிலையில வந்து நீங்க நம்ப ஆரம்பிச்சீங்க?
என்னை ஒரு ஏவல் மெரி அந்த பிசாசு ஏவல் எனக்கு வச்சாங்கல்ல ஐயா பாஸ்டர், அது வந்து என்னை மெரிச்சிட்டு போகிறத என் கண்ணால் பார்த்தேன். என் கண்ணால் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். இவ்வளோ தலை கை கால்லாம் இப்படி இருக்குது. அது அழகாக நடந்து என்னை என்னை மெரிச்சிட்டு கீழே இறங்கி குதித்து நடந்து போய்க்கினே இருக்குது. அப்போ என் மக தண்ணி பிடிச்சிக்கின்னு வராப்புல, ஏழு மணி காலையில் சனிக்கிழமை. என் மக தண்ணி பிடிச்சிக்கின்னு வரா. அவளை ஒதுங்கி ஐயோ மெரிக்காத மெரிக்காதன்னு கத்துறேன், மகளை மகளை கத்துறேன், கலையை மெரிக்காத மெரிக்காத என்னக்குள்ளலாம் அது அப்படியே ஒதுங்கி போகுது. அந்த என் மகன் மேலே அந்த பிரச்சனை இருக்கிறதுனால அது பயந்து ஒதுங்கி போகுது. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியுது. எங்கள் இடத்த விட்டு கீழே ரோட்டில் இறங்குனதுமே என் கண்ணுக்கு தெரியல. அதெல்லாம் எல்லா ஜனமும் ரோட்டில் இருக்கிறவங்களாம் என்ன இது பைத்தியம் பிடிச்சி போச்சுன்னு. அப்போ தான் நான் அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த வேப்ப மரத்தெல்லாம் வெட்டிட்டேன்.
அம் அப்படியே இருக்கக்குள்ள தான் எந்த சாமி வேணான்னு இருக்கக்குள்ள தான் ஊழியக்காரர் வந்து மறுபடியுமா என்னை, என் பொண்ணு இல்லைம்மா ஏசப்பா நல்லவருமா, நீ கும்பிட்டதெல்லாம் சும்மாம்மான்னு சொல்லிட்டு மறுபடியும் என் மக தான் என்னை இட்டு போய், என் மகளும் மகனும் இட்டு போய் இட்டு போய் என்னை சபையில் விட்டு வரல.
சரிம்மா, உங்களுக்குள்ள வந்து அந்த ஏவல் பிசாசு போயிடுச்சுல, அதுக்கப்புறமா வந்து பிசாசு கிரியை எதுவும் இல்லாமல் இருந்ததா, இல்லை மறுபடியும் பிசாசு உங்களை வந்து கிரியை செஞ்சாங்க?
மறுபடி நான் கெட்ட வார்த்தைகள் என் பிள்ளைகளை எங்கள் கணவரை பேசக்குள்ள மறுபடியும் ஆடும். மறுபடி மறுபடியும் என்னை தொடர்ந்துக்கினே இருந்தது. எனக்கு அந்த ஆண்டவரை நான் முழுமையாக பிடிக்கிற வரைக்கும் எனக்கு வந்துக்கினே தான் இருக்கும். அதுக்கு பிற்பாடு எனக்கு அந்த மறுபடி மறுபடி ஆண்டவர் கிளீன் பண்ணக்குள்ளெல்லாம் மறுபடியும் எனக்கு செய்துக்கினே இருப்பாங்க. செய்யக்குள்ளே எனக்கு தெரியும் அது மறுபடி போய் செய்கிறாங்கன்றத ஆண்டவர் எனக்கு வெளியே காட்டினார். முதலாக இருக்கக்குள்ள இந்துல இருக்கக்குள்ள எனக்கு காட்ட மாட்டார். நான் ஞானசானம் எடுத்த பிற்பாடு அவங்க செய்கிறத அந்த கோயில் அந்த இடம் எந்த வாள் பாய் யாராக இருந்தாலும் அவங்க முகத்தை போட்டு ஆண்டவர் எனக்கு படம் போட்டு காட்டுவார் ஐயா.
எப்படி எப்படி நீங்கள் ஆண்டவர் வந்து நீங்கள் அண்ணன் இல்லாமல் குழுவன் இல்லாமல் சரி அங்கே போனீங்க வந்தீங்க, எப்போ முழுசாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்தீங்க, எந்த சூழ்நிலையில் எடுத்தீங்க?
எப்படி எடுத்தேன்னா, எனக்கு எங்கள் பையன் உடம்பு சரியில்லாத இருந்து அவன் மரிச்சிட்டான்.
அதாவது
உடம்பு சரியில்லாத இருந்தது. அந்த உடம்பு சரியில்லாத இருக்கக்குள்ள தான் நாங்கள் கோயிலுக்கு எடுத்து போனோம். கன்னிமார் கோயிலுன்னு சொல்லிட்டு ஊரில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. அதில் போய் குறி கேட்டோம். அதுலேயும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மலையனூருக்கு தூக்கி போனோம், திருப்பதிக்கு தூக்கி போக சொன்னாங்க, அங்கே தூக்கி போனோம். எல் அப்புறம் கழுப்பு எடுக்க சொன்னாங்க. அஞ்சு ஈடு கழுப்பு எடுத்தோம். அதுலேயும் எவ்வளோ காசு செலவு பண்ணோம். அப்புறம் நாட்டு மருந்து தானே, அது ஒரு ப ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணோம். எல்லாமே பண்ணிவிட்டு ஒன்றுமே முடியல. அப்புறம் தர்காவில் போய் மூணு மாதம் சரி அங்கே போனால் இருக்கும் அங்கே போங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே போய் தர்காவில் போய் மூணு மாதம் இருந்தோம். சொன்னால் அழ வருது எனக்கு. எல்லாரும் பிச்சைக்காரெலாம் எடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீ அதெல்லாம் இப்போ கூசப்படாத வா, எடுத்தீங்கன்னா உன் பிள்ளைக்கு நல்லா ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த எல்லாருமே பிச்சை எடுத்துன்னு இருக்கக்குள்ள இந்த ரெண்டு கையால் நானும் என் கணவரும் நின்று உக்காந்து எல்லாம் அந்த நாலு நாள் எட்டுனா போட்டு போவாங்க. அதை வாங்கி பிச்சை எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம் அந்த கோவளத்தில். எனக்கு ஜி அன்றைக்கி சாட்சியோடு இன்றைக்கி இருக்கிறேன்னா ஆண்டவருக்கு அந்த நாலு நாள் எட்டுனா போட்டால் அதை வாங்கினா நம்ம புள்ள நல்லா ஆகிடும்னு சொல்லிட்டு வாங்குவேன். அப்படிலாம் இருந்தேன். இருந்து அதுவும் சரியில்லாத மூணு மாதம் அங்கே வச்சுருந்துட்டு இட்டுக்குன்னு வந்துட்டேன். ஆண்டவர் எனக்கு ஒரு சொற்பனத்தை கொடுத்தாரு. ஒரு ஓலை கொட்டா அதில் போய் எங்கள் பையனை கிடத்தி வச்சுட்டு எல்லாம் ஜெபம் பண்ணுற மாரி இருந்தது. அப்போ வந்து இது என்ன ஜெபம் பண்ணுற மாரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஆயா வந்து அவங்க அவங்க மூலியத்தில் ஆண்டவர் பேசினார். நீ சர்ச்சைக்கு கொண்டு போ, அப்போ தான் இது நல்லா ஆகும், உன்னை ஆண்டவர் நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஆயா சொல்லிச்சு. அந்த ஆயா திரும்பி பார்த்தா அந்த ஆயாவே இல்லை. ரெண்டாவது அது எங்கேருந்து வந்தது எப்படி போச்சுன்னே தெரியல. ஆண்டவர் தான் தூதர்களானா கூட்டம் அனுப்புனாரா என்னான்னு எனக்கு அப்படி தான் இப்போ நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த ஞாபகம் எனக்கு வரல.
அவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே அன்னைக்கு அப்பயே தூக்கின்னு வந்துட்டேன். நாளைக்கு அம்மா சார் தூக்கி போவாதா தூக்கி போவாதான்றாங்க. இல்லை சொல்லிட்டு நான் உடனே தூக்கின்னு வந்துட்டேன். அன்றைக்கே நான் நைட்டு அம்மா சார் நான் வந்துட்டேன். கிளம்பி வந்து இங்கே ஒரு சர்ச்சில் கொண்டு போய் போட்டு ஜெபம் பண்ணிக்கினே இருந்தேன். ஃபஸ்ட் எல்லாம் வந்து ஜெபம் பண்ணுவாங்க, சும்மா சொல்லக்கூடாது. இரவும் பகலும் வந்து எங்களுக்கோசம் ஜெபம் பண்ணுவாங்க. எங்களுக்கு நெஞ்சு அடைச்சிடும். அந்த ந பன்னெண்டு மணிக்கு தான் எனக்கு அந்த மாறு வலி வரும். அது எனக்கு வச்சுக்கிறதுனால என்னை வந்து தான் அட்டாக் பண்ணுவாங்க. அந்த பையனை படுக்க வச்சுட்டான். ஆனால் எனக்கு என்னை நடமாட வச்சுக்கின்னு எனக்குள்ளே கிரி சேர்ந்துக்கினே இருப்பான். நான் சாப்பாடு ஊட்டினா அடைக்கும் அந்த பையனுக்கு, மகனுக்கு, அந்த உடம்பு சரியில்லாத அந்த பையனுக்கு. ஜெபமும் பண்ணுவாங்க, நான் கோயிலுக்கும் போவேன். அப்படி இருக்கக்குள்ள தான் அவன் மறிச்சிட்டான். நான் என்னால் தான் அவன் மறிச்சது. ஆண்டவருக்கு உண்மையாக என்னுடைய ஜீவனை உண்மையாக ஆண்டவருக்கு கொடுக்கல, மறிச்சிட்டு
சரிம்மா, உங்களுக்கு வச்சது வந்து உங்க பையனுக்கு வந்து அந்த பிசாசு வந்து கிரியை செஞ்சது. உங்களுக்கு ஏன்னா மரண கட்டுகள் இல்லை சூசைட் பண்ற மாதிரி ஏன்னா சூழ்நிலைகள் இது மாதிரிலாம் வந்திருக்கா?
நான் பண்ணேன் ஐயா, ப பண்ணேன் பாஸ்டர். எனக்கும் வந்து எண்ணெய் கிருஷ்ணால் எடுத்து ஊற்றிக்கி கொளுத்திக்கு போவேன். என் மக தான் மறிப்பா. அப்புறம் இந்த தாலி கவுத்தாலே என் இறுக்கிக்குவேன். ரெண்டு மூணு தாயம் இறுக்கிக்கினேன். அது வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து என்னை கூப்பிடும் வெளியே. ஒரு தலை ஒரு உருவம் நின்றுக்குன்னு என் மகனை வந்து அப்படி தான் கூப்பிட்டுது. அதே உருவம் அதே ஆவி வந்து என்னை கூப்பிடும். நீ ஏந்து வா ஏந்து வா, நான் கூப்பிட்றேன் வா வா வான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடும். நான் பயந்துக்கின்னு என் மகளை கட்டி பிடிச்சிக்கின்னு படுத்துக்குவேன். ஆனால் என் மகன் ஏந்து வந்து பாப்பா யாருமே இருக்க மாட்டாங்கன்னுவாங்க. அப்புறமேல்ட்டு இன்னும் ஒரு தாட்டி என்ன பண்ணேன், யாருமே வீட்டில் இல்லாத போது என்னை கூட்டுக்குன்னு போயிடுச்சு. போய் நான் கம்முன்னு நல்லா தான் உக்காந்துருந்தேன் குழந்தைய வச்சுக்கின்னு என் சின்ன பையனை. அப்போ வந்து இந்த கவுத்தை காட்டி என்னை போ, நீ ஏன் ஜீவனோடு இருக்கிற, நீ வா எடு அந்த கவுத்தை எடுத்துன்னு மாட்டிக்க மாட்டிக்கினுச்சு. இப்போ கூரை வீடு தான். அந்த கவுத்தை எடுத்து மாட்டிக்கின்னு தொங்கிட்டேன். எனக்கு அப்போ ஒன்றுமே தெரில. பண்ணிட்டு அண்டாவை கவுத்து தள்ளி விட்டுட்டு தொங்கினேன். எல்லாம் வந்து கையை ஆட்டி பார்த்துட்டே போயிட்டாங்க. த கால் ஆடுதுன்னு சொல்லிட்டு எங்கள் வார்வித்தி இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களும் இன்னும் ஜீவனோடு இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஆட்டி பார்த்துட்டு அவ செத்துட்டா ரட்னியான்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் அவுத்து போட்டு எனக்கு ஒரு மூணு நாலு நாளாக எனக்கு அந்த ஜீவனே எனக்கு இல்லை. மறுபடியும் இது கர்த்தர் கொடுத்தது தான் அந்த ஜீவனை, எனக்கு ஆண்டவருக்கா கொடுத்தது தான். மறுபடியும் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சென்று இதெல்லாம் காயமாகி எனக்கு ஜீவனை கொடுத்தாரு ஆண்டவர். அதுக்கு பிற்பாடு தான் உயிர் போயிச்சேன். அப்போ மறுபடியும் மறுபடியும் என்னை தற்கொலைக்கே கூட்டு போவோம். அங்கே வந்தும் இந்த இடத்துல சாமி சொல்லிக்க குறி சொல்லிக்கின்னு இருக்கிறேன். கிருஷ்ணால எடுத்து ஊற்றிக்குவேன், அப்பா போய் ஊற்றிக்குவேன். அப்பா அப்பா என் ம மக வந்து தான் அதை மறித்து என்னை குளிப்பாட்டி எல்லாமே பண்ணுவாள். அப்பாப்பா அந்த தற்கொலைக்கு என்னை கொண்டு போவோம். நான் நடு ராத்திரியில் தான் அந்த தற்கொலையே நடக்கும் எனக்கு வர்றது. அப்படி தான் பிசாசு எனக்கு உள்ள தற்கொலை ஆவியை என்னை நிண்டி விட்டுன்னு இருந்தது. ஆனால் ஆண்டவர் எல்லாத்தையுமே அதெல்லாம் எடுத்து போட்டார்.
சரிம்மா, இவ இப்படி இப்படி இருந்திருக்கீங்க. ஆண்டருக்குள்ள வந்து ஆண்டருக்குள்ளேயும் சரியில்லை, கோயிலுக்கும் போயிருந்தீங்க, இல்லை ப்ரேயருக்கும் போவீங்க, ஜெபமும் பண்றீங்க. உங்க பையனும் சின்ன பையனும் மரிச்சு போயிட்டான். அப்புறம் எப்பதான் ஆண்டவரை வந்து நீங்க இறுக்கமா எந்த சூழ்நிலையில வந்து இனி ஆண்டவர் தான் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்து நீங்க பிடிச்சிக்கிட்டீங்க?
அப்போ வந்து எப்போ எனக்கு உண்மையாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை வந்ததுன்னா, என் மகளுக்கு வந்து அதே இழுப்பு, என் மகனுக்கு இருந்த ஆவி என் மகளுக்கு மேலே தொடர்ந்தது. அது எங்கள் குடும்பத்தையே கூடு விட்டு கூடு அப்படியே பாஞ்சிக்கின்னு வந்தது. என் மகளுக்கு வரக்குள்ளே அப்படியே இழுக்கும், ஒன்றுமே மூச்சு பயிற்சி இல்லாதே ஆகிடும். அப்போ அழுதுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போகக்குள்ளலாம் எல்லாம் மண்டை செக்கு செக் பண்ணக்குள்ளே ஒன்றுமே இல்லை, எதுவுமே உடம்புல இல்லைன்னுவாங்க. ஆனால் குளுக்கோஸ் போட்டு எடுத்துக்கின்னு வருவோம். அப்போ அவளுக்கு அதே மாதிரியே ஒரு அதிர்ச்சி ஆனால் அப்படியே இழுக்கும். ஐயோ நம்ம இந்த பிள்ளைய விடக்கூடாது ஏசப்பா, இனிமேல்ட்டு அப்போ தான் நம்ம கெரி இருக்குமா நான் என் ஆண்டவரை பிடிச்சிக்கினேன். ஏசப்பா எனக்கு நீ தான் தெய்வம், என் பிள்ளைங்களை எல்லாருமே உன் ஊழியத்துக்காக நான் ஒப்பு கொடுக்குறேன், நீ ஊழியத்தில் எடுத்து என் பிள்ளைங்களை எடுத்து பயன்படுத்த ஆண்டவரே, என் பிள்ளைங்களோட ஜீவனை நீ பார்த்துக்கோ, உன் க ஒப் உன்னிடத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்போ தான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நான் உண்மையாக ஆண்டவர்கிட்ட நான் நம்பிக்கையாக இருந்தேன் பாஸ்டர்.
சரி, உங்க நம்பிக்கை வச்சீங்க. ஆனா வந்து இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய அற்புதம் பெற்றிருக்காங்க. ஆனா வீட்டுக்கு மேல வந்து சபைக்கு நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து இன்னைக்கு எந்த கிறிஸ்துவனும் நான் நினைக்கிறது இல்லை. கேட்டா கூட ஏன்னா சாக்கு போக்கு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து எப்படி பொருத்தனை பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷமா நீங்க எந்த ஒரு விதமான வாடகையும் இல்லாம உங்க வீட்டுக்கு மேல ஒரு ரெண்டு வீடு நீங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு ரெண்டு வீடு கட்டிக்கிட்டு கொடுத்தா கூட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் உங்களுக்கு வந்து மாசம் வருமானம் வரும். ஆனா இல்லை எனக்கு வந்து ஆண்டவர் ஆலயத்தான் கொடுக்கணும்ட்டு எந்த சூழ்நிலை உங்களுக்கு தோணுச்சு? எதனால வந்து இவ்வளவு வைராகியம் வந்தது?
இது ஆண்டவர் கட்டி கொடுத்தாரு. இது ஏசப்பா தான். நாங்கள் ஒரு கூரை வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அந்த ஓலையை மாற்றுறதுக்கு கூட நாங்கள் விதி இல்லாத இன்னமும் அந்த போட்டாவை வச்சுக்கிறேன் சாட்சியோட. என் சாட்சியை நான் மறக்கக்கூடாதுன்னு அந்த போட்டாவை வச்சுக்கிறேன். அந்த ஓலை வீட்டில் அந்த பேப்பரை போட்டு போட்டு சொருவி வச்சுருப்போம். ஓலையை கூட மாற்ற முடியாத நிலைமையில தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் ஒரு ஊழியக்கார் மூலியத்தில் ஊழியக்காரோட பேசி, அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது, பாலவாக்கத்துலேருந்து அந்த ஐயா மூலியத்தில் வந்து நாங்கள் பார்த்ததும் இல்லை, பேசுனதும் இல்லை, உங்களுக்கு எங்களுக்கு பழக்கமே கிடையாது. அவங்க திடுக்குன்னு எங்கள் வீட்டுக்கு ஊழியத்துக்கு வரக்குள்ள அவருக்கு வந்து மூணு மாதமாக ஆண்டவர் பேசியிருந்தாராம், என் மகளுக்கு இந்த வீட்டை கட்டி கொடுன்னு. நான் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் கேட்டேன், மனுஷாளுக்கிட்ட யாருக்கிட்டுமே கேட்கல. ஆண்டவரே எனக்கு இந்த ஓலையை மட்டும் மாற்றி கொடுன்னு கேட்டேன். ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், ஒரு ஊழியக்கார் வந்து சொன்னார், ஏம்மா ஓலையை மாற்றி கொடுன்னு கேட்குற, நீ ராஜாத்தி ராஜா வீட்டு பிள்ளை, நம்ம ஆண்டவர் பெரியவர், நீ மாடி விடுன்னு கேளுன்னாரு. நான் அந்த ஆசை கேட்கவே இல்லை. ஆனால் ஓலை தான் கேட்டேன், ஓடு கேட்டேன். ஆனால் ஆண்டவர் அந்த ஊழியக்கார் மூலியத்தில் எனக்கு மாடி போட்டு கொடுக்கலலாம். நான் சொன்னேன், ஆண்டவர் கொடுத்தது ஆண்டவருக்கு இதை நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ வந்து தான் எனக்கு ஆண்டவர் இந்த வீட்டை கட்டி கொடுத்தாரு. இது நம்மளால் கட்டினது கிடையாது, என் சுயபலத்தினாலலாம் கட்டலை, இது என் தேவனால் கட்டணத்துன்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டார், கட்டி கொடுக்குறேன், ஒரு பத்தாயிரம் மட்டும் கையில் வச்சுக்குமா, தளம் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னார். ஐயா என்ன ஆண்டவரே, நான் ஓடு போட்டு தானே ஐயா கேட்டேன், எனக்கு ஏன் தளம்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு தளம் போட்டு கொடுக்க சொல்கிறாரு ஆண்டவர்னு சொன்னார். அப்போ பத்தாயிரம் வச்சு சொன்னார். எனக்கு பத்தாயிரம் கையில் இல்லை, எங்ககிட்ட ஒரு நூறுரூபா கூட இல்லை. ஆனால் அப்போ எங்கள் வீட்டில் வீட்டு prayer நடக்குது, வியாழக்கிழமை prayer.
அப்போ எனக்கு பால் வாங்கி காப்பி போட கூட எனக்கு நூறுரூபா கூட இல்லை. ஒருத்தர் நான் வேலை செய்கிற ரூட் அம்மா கொடுத்து தான் அதை பால் வாங்கி வந்து போட்டு இருபது ரூபா ஊழியக்காரர்கிட்ட காணிக்க கொடுப்பேன். அந்த அம்மா சொல்லி தான் கொடுப்பேன். அப்போ கூட அப்படி கொடுக்கக்குள்ள தான் ஆண்டவர் அப்போ பேசக்குள்ள அந்த அண்ணன் ஒன்று எங்களுக்கு தெரிஞ்ச வில்லியம்ஸ் அண்ணன் வந்து எங்கள் வீட்டில் அந்த ஜெபம் முடிஞ்சதும் வராரு. உக்காந்தாரு. வாண்ணா உக்காருண்ணான்னு சொல்லிட்டு உக்காரக்குள்ள, இல்லைம்மா உங்ககிட்ட ஒன்று நான் பேசணுமான்னாரு. என்னண்ணா பேச போகிறீங்க சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு கீழே உக்காரக்குள்ள, இல்லைம்மா ஆண்டவர் என்னை உணர்த்திக்கினே இருந்தார், உனக்கு வந்து பணம் கொடுக்கணுன்னு, என் கையில் இல்லை, இந்தாம்மா பத்தாயிரம்னு கொண்டாந்து என் கையில் கொடுத்தாரு. அப்பயே முட்டி போட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நான் எதிர்பார்க்காத பத்தாயிரம் அந்த ஊழியக்காரருக்கு எடுத்து போனார். இந்த அவர் ஆண்டவரோட புள்ள கொண்டாந்து, எனக்கு சொந்தக்காரெலாம் கிடையாது, அந்த ஆண்டவரோட புள்ள பத்தாயிரத்தை கொடுத்து அந்த அந்த நிமிஷமே எனக்கு இந்த வீட்டை அவர் தளம் போட்டு கட்டி கொடுக்கக்குள்ள தான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். மேல் வீட்டார என் தேவனுக்காக நான் கொடுத்துருவேன் ஆண்டவரே, என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் அது மேலே சபை தான், ஆனால் நான் வாடகையே வாங்க மாட்டேன் ஆண்டவரே, அது ஆண்டவருக்குன்னு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதை கொடுத்தேன். அது அப்படிதான்.
சரிம்மா, நீங்க ஆண்டவருக்கு ஆலயம் கொடுத்தீங்க. ஆஹ் ஒரு சபைன்னு வந்தா வந்து தெரு ஜனங்கள், பக்கத்து வீடு, எதிர்த்து வீடு, தெருவில் இருக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு இப்போ பழைய சபைக்கே வந்து நிறைய பிரச்சனை வரும். புதுசா சபை வைக்கும் போது நீங்க பழகுன மக்கள்லாம் வந்து வந்து சொல்றோம் இல்லையா, அகேன்ஸ்ட் இடம் இல்லையா?
ஆமாம் ஐயா, அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த கணேஷ் நகரில் இருக்கிறவங்க ஃபுல்லாக எங்களுக்கு எதிராக தான் நின்னாங்க. அப்போ நாங்கள் அழுதுக்குன்னு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிட்டோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க எல்லாம், இந்த இடத்த இப்படி சபை வைக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ போகக்குள்ள தான் ஆண்டவர் எனக்கு ஒரு வாச வ வசனத்தை வா நாங்கள் போலீஸுக்கே போனது கிடையாது. ஆனால் நாங்கள் போய் எல்லாம் அழுதுக்குன்னு உக்காந்துங்கிறோம் என் பிள்ளைங்க எல்லாமே. அப்போ போலீஸ்காரர்கிட்ட பேசின ஆண்டவர் நாங்கள் உட்காந்துருக்குள்ள அப்போ ஒரு வசனத்தை கொடுத்தாரு. அந்த வண்டியில் வந்து பின்னால் ஒரு லப்பர் மாரி தொங்கும். அதில் எங்கள் பையன் இப்படி இப்படி என்னக்குள்ள அதில் ஒரு வசனம் இருந்தது. அப்போ நாங்கள் மூணு பேருமே அழுதுக்கணும் இருந்தோம் ஆட்டோவிலேருந்து. அந்த வண்டியில் அந்த லப்பர் பின்னால் தொங்குற லப்பரில் இருந்தது, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு அந்த வசனத்தை கொடுத்தாரு ஆண்டவர். அம்மா நம்மளை விட்டு ஆண்டவர் விலகலையா, நம்மளை கை விடலையா, நீ பயப்படாதம்மா அழுவாதம்மான்னு சொல்லிட்டு என் மூணு ரெண்டு பிள்ளைங்களும் நானும் தைரியத்தோடு அந்த இடத்த விட்டு அந்த உள்ளே போகக்குள்ள அவர் ஐயரு இன்ஸ்பெக்டராக இருந்தார். அவர் பேசினார் எங்களுக்கு வார்த்தை. அவர் சொன்னார், நீங்களாம் மணி ஆட்டுறீங்க, நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, அவங்க வந்து உங்களை கேட்குறாங்களா, அவங்க ஜெபம் பண்ணாக்கா நீங்கள் ஏன் கேட்குறீங்க, அவங்க ஜெபம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த ஊ அந்த இன்ஸ்பெக்டர் மூலிமா தேவன் எங்களோட பேசினார் ஐயா. ஆலயம் கொடுத்த பிற்பாடு எனக்கு வந்து இந்த நெஞ்சு வலிலாம் கிடையாது, நெஞ்சு அடைக்கும் இல்லை. எங்கள் வீட்டுக்காருக்கும் அப்பப்போ மாதம் மாதம் தூக்கி போய் ஆஸ்பத்திரியில் போடுவோம். அவருக்கு டைஃபாய்டு அந்த எல்லா ஜுரம் வந்துக்கினே இருக்கும். அவருக்கு எந்த நோயும் கிடையாது. நீங்கள் ரெண் இன்றைக்கி நாங்கள் நானும் என் கணவரும் இந்த மா ஆண்டவருக்காக ஆலயம் கொடுக்கல, ஆண்டவரோட ஆலயம் இந்த இடத்துல இருக்கிறதுனால மேலே எங்களுக்கு ஜெபம் நடக்கிறதுனால எங்களுக்கு எந்த நோயுமே எங்களுக்கு வரல. நான் ஒரு பாவியாக இருந்த என்னை தொட்டு ஆண்டவர் இந்த இடத்துல நான் எப்படியா கடந்த அந்த இடத்துல குறி சொல்லிக்கின்னு குடிச்சிக்கின்னு ஆடிக்கின்னு கெட்ட வார்த்தை பேசிக்கின்னு இருந்த என்னை ஆண்டவர் நேசித்து என்னை தொட்டு என்னை தேடி வந்து மீட்டு எனக்கு சுகத்தை கொடுத்து இந்த இடத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தி வச்சுக்கிறாரு. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சாட்சியை சொல்லவும் எனக்கு பலத்தை கொடுத்துக்கிறாரு. எந்த நோய் நொடி இல்லாத நாங்கள் வாழுறோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் அறுபத்தி ஆறு வயசு ஆகுது, எனக்கும் ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. எங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாத இன்னமும் நாங்கள் கையால் வேலை சேர்ந்து கர்த்தருக்குன்னு கொடுக்கவும் உதவி செய்கிறாரு, நாங்கள் சாப்பிடவும் உதவி செய்கிறாரு. நாங்கள் யாரையும் எதிர்பார்க்காத தேவனை மட்டும் நம்பி நாங்கள் வாழுறோம். ஆண்டவருக்கு கொடான கோடி நன்றியை செலுத்துகிறேன். ஆண்டவரோட ஊழியத்தை இன்னும் நாங்கள் செய்யணும். நான் எங்கள் ஊ ஊழியக்காரோட நாங்கள் உடனே ஊழியராக இருந்து அவர் கூட எல்லா ஊழியத்திலும் கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நாங்கள் பங்கு எடுக்கணும், நானும் என் கணவரும். அதை தான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். ஆத்மா ஆயத்தை பண்ணணும், அந்த ஆத்மா பாரம் எனக்கு ஆண்டவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுங்கிறேன் ஐயா. எனக்கு அது அதான் எங்களுக்கு. அதனால நான் சபை விட்டதுனால இன்றைக்கி என் குடும்பம் நல்லா இருக்குது, நாங்கள் நல்லா இருக்கிறோம், என் பிள்ளைங்களும் நல்லா இருக்குது. ஆண்டவர் அறியாத போது நான் பட்ட கஷ்டங்கள் இப்போ ஆண்டவருக்குள்ளே போய் நான் நல்லா இருக்கிறேன், எந்த நோய் நொடியும் இல்லாத இருக்கிறேன்.
சரிம்மா, நீங்கள் வந்து சபை ஆண்டவரை ஏற்றுக்கிட்டீங்க, எல்லாம் ஓகே.
சரி,
ஆனால் வந்து நகை போ போடக்கூடாதுன்னு வந்து எந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் வந்து பொருத்தனை பண்ணீங்க? இல்லை ஆண்டவர் பேசினாரா? எந்த சுச்சுவேஷனில்? ஏன்னா எல்லாருமே வந்து நகை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார்.
நீங்கள் ஏன் நகை போடக்கூடாது அப்படின்ட்டு வந்து நீங்கள் முடிவு எடுத்தீங்க? அவங்களோட விருப்பம் ஒன்று, ஆனால் சில காரணங்கள், ஒரு சபையுடைய த கட்டுப்பாடுகள் இருக்கலாம், இல்லை சில காரணங்கள் இருக்கலாம் இல்லையா? எதனால நீங்கள் பொருத்தனை பண்ணி இந்த காரியத்துலேருந்து விட்டீங்க?
நாங்கள் சபை கட்டி ஒரு முடிஞ்சிடுத்து ஐயா. சபை கட்டி முடிஞ்சிடுத்து. அதை முடிக்கக்குள்ளே ஒன்றரை மாதங்குது நாங்கள் சபை திறக்கிறதுக்கு. அப்போ வந்து எங்கள் சபைக்கு வர விசுவாசியோட பையனுக்கு வந்து கட்டுவிரியான் பாம்பு கடிச்சு.
எங்க
வீட்டில் வந்து கீழே நான் இடத்த வீட்டு உள்ளே தான் நாங்கள் சபை நடத்திக்கின்னு இருந்தோம். அப்போ வந்து மேலே கட்டிக்கின்னு இருந்தோம். சபை கட்ட ஒப்பு கொடுத்தோம், அதை சபையை கட்டிக்கின்னு இருந்தாங்க. கட்டக்குள்ளே நாங்கள் சபைக்கு திருப்பு சபை திறக்கிறதுக்கோசம் நாங்கள் இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. அப்போ வந்து நம்ம சபை வர பையனுக்கு வந்து கட்டுவிரியான் பாம்பு கடிச்சு பன்னு பதினோரு மணி கொண்டாந்து அந்த பாம்பை அடிச்சாந்து காட்டுறான். நான் உடனே பார்க்குறேன். பார்த்துட்டு பாம்பு கடிச்சிடுதுன்னு சொன்னதும் தண்ணி பாம்புன்னு சொன்னான். கீழே போட்டு பார்த்தா என் மகன் லைட் அடித்து பார்த்துட்டு கட்டுவிரியாமான. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே ஜவ எண்ணெய் இருந்தது, எடுத்தாந்து அப்படியே கையை கொடுக்க சொல்லி நாங்கள் கட்ட கட்ட இல்லை, அந்த ஜவ எண்ணெய் அப்படியே அந்த காயத்தில் அந்த ரத்தத்தில் ஊற்றி, ஏசப்பா அந்த இயேசுவின் ரத்தம் இது இறங்கட்டும் ஆண்டவரே, இந்த விஷம் இறங்கக்கூடாது, இந்த இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் அவன் மேலே ஏறணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்படியே தடவி விட்டுட்டு அப்புறம் கட்டிட்டு இங்கேருந்து எல்லா ஆஸ்பத்திரிக்கும் இங்கே இருக்கிற எல்லா சுத்துப்பட்டில் இருக்கிற சாந்தி ஆஸ்பத்திரிலையும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, விஜயசேகர் ஆஸ்பத்திரிலையும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, ஈஞ்சமாக்க ஈஞ்சமாக்க எங்கேயுமே சேர்க்கலை. எடுத்துக்கின்னு ராயப்பேட்டைக்கு போய் ஒரு ஒரு மணிக்கு ராயப்பேட்டைக்கு போகல போய்க்கினே இருக்கிறாங்க. நான் அப்பயே அன்னி அந்த நிமிஷத்தில் அந்த எண்ணெயை வச்சுட்டு நான் உக்காந்தேன் ஜெபத்தில். நானும் என் மகளும் அவங்க அம்மா மூணு பேரும் உக்காந்து ஜெபம் பண்ணிக்கினே இருந்தோம். அப்போ ஜெபம் பண்ணிக்கினே இருக்கக்குள்ள ஆண்டவர் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த ஆவி பிடிச்சிது பிசாசு. அவர் உள்ளே படுத்திருந்தாரு. அவர் அப்படியே இக்கிக்கினே போகிறாரு வெளியே. அந்த துணி கிணி லிங்கிலாம் அவுத்துட்டு அப்படியே போகிறாரு. அப்போ என் மகள் ஜெபம் பண்ணி ஏசு நாமத்தில் பிசாசை போன்னு சொல்லிட்டு அவள் ஜெபம் பண்ணி விடக்குள்ள அப்புறம் போய் அவர் தண்ணி கூட பாட்டி அவர் படுக்க வச்சுட்டு கூட ஆண்டவர் எனக்கு உணர்த்தினாரு. அப்போ நான் பேசினேன், ஆண்டவரே ஏசப்பா, என் என் புள்ள ஜீவனை நீ எடுத்துட்ட, இது என் புள்ள தான். ஆனால் இந்த பிள்ளைக்கு விதியே முடிஞ்சிருந்தாலும் இந்த விதியை நீ மாற்றி எழுதுகிற தேவன் நீ, அந்த உயிரை நீ மாற்றி எழுதி தரணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்குள்ள எனக்கு உலக ஆசையே வான ஆண்டவரேன்னு நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். அந்த நகையை நான் ஜெபம் பண்ணிக்கினே அது எப்படி கழட்டுன்னே தெரியல, கழட்டவே இல்லை. என் மகன் சொல்கிறா, நீ கழட்டவே இல்லைம்மா, இப்படி இப்படி பிடுங்கி போட்டம்மா எல்லாத்தையும். நான் நான் மாட்டில் போட்டிருப்பேன், தலையை சீவி கனகாமரமாக மல்லிப்பூ வச்சுக்கின்னு இந்த இந்திரா நகரில் நடப்பேன். இந்த வழியில் நடந்தனா வெட்டுவாங்க இல்லை, அப்படியே ஜல் ஜல்னு கொலுசு அப்படியே அப்படி போட்டுருப்பேன். எல்லாத்தையும் அந்த எனக்கு நான் நகைன்னு போட்டு என் பிள்ளைக்கு என் கணவருக்கு யாருக்குமே கழட்டல. ஆனால் அந்த விசுவாசியோட புள்ள பாம்பு கடிச்சதுனால கழட்டி போட்டு அந்த ஜவத்தில் உக்காந்தேன். அவங்க அம்மா கூட ஏந்து போயிட்டாங்க. நான் அந்த பையனுக்கு ஒன்றும் இல்லை, அந்த ஜீவன் நல்ல ஜீவனாக வருத்துன்னு சொன்னாதான் நான் ஜவத்தை விட்டு ஏந்திருப்பேன்னு. நைட்டு பதினோரு மணிக்கு ஜவத்தில் உக்காந்து காலையில் ஏழு மணிக்கு அவனுக்கு ஒன்றும் இல்லை வீட்டுக்கு வரான்னு சொன்ன பிற்பாடு தான் அந்த ஜவத்துல இருந்து நான் ஏறினேன். அப்போ தான் எல்லா நகையும் நான் கழட்டி போட்டுட்டு தேவனுக்காக வாழணும். என்னை எல்லாமே சொன்னாங்க. எங்கள் மருமகன் கூட வந்து சொன்னார், ஒரு சைனு போட்டுக்குமா அப்படிலாம் சொன்னார். நான் வந்து எனக்கு வேணாம், எனக்கு நகை ஆசையே இல்லை, எனக்கு வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், நீ நம்ம புள்ள கையில கடக்குள்ள கூட நீ நகை கட்டல, இப்பயா நகை கட்டுன்னு பெரிய சண்டை நடந்தது. அப்போ கூட நான் ஆண்டவருக்கு கொடுத்த வாக்கை நான் ஒரு நாளும் மீறவே இல்லை. கர்த்தருக்கு கொடுத்தது உண்மையோட கொடுத்தது. இன்னி வரைக்கும் அந்த நகை ஆசையும் எனக்கு இல்லை. எல்லாமே கேட்பாங்க, ஊருக்கு போனால் கூட ஒரு நகை வை போட்டு நீ எப்படி இருந்தா, இந்த இந்திரா நகருக்கு போனால் கூட அதே தான் கேட்பாங்க. அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். எங்கள் அப்பா மட்டும் எனக்கு ஆவியானவர் பேசுறது மட்டும் நான் கேட்டுன்னு இருப்பேன். எனக்கு அதனால தான் எல்லாத்தையும் உதறி கிடச்சிட்டேன். உலக ஆசை, இச்சை என்ற பெருமை, பண பெருமை எதுவுமே வேணான்னு உதறி தள்ளிட்டு இருக்கிறான் ஐயா நான் பாஸ்டர்.
சரி, கர்த்தர் ஆஸ்வதிப்பாருமா. இந்த வயசு வரைக்கும் உங்களுக்கு ஆண்டவர் சுகத்தையும் எந்த பலவீனமும் இல்லாதபடி பார்த்ததே பெரிய கிருபை தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உங்களை ஜீவனுள்ள சாட்சியாக வச்சிருக்காரு. ஸோ இந்த சாட்சி எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு விசுவாசத்தை இன்னமும் அதிகரிக்கும். ஸோ இன்னமும் ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணுங்க, ஆண்டவருக்காக இருங்க.
சரிங்க
கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
சரிங்க.
ஸோ.